வற்புறுத்தி காசு கொடுத்தான்னு சொன்னேன்ல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கமெண்ட்ஸ்லாம் இன்னும் பாலிமர்ல அப்படியே இருக்கும். அவன் ஒரிஜினல் ஐடியில ஏஞ்சல் கமெண்ட் போட்டாலும் அந்த டிபி போய் மன்மராசாயத்தில் டச் பண்ணோம்னா அழகா காட்டும்.
ஓகே ஓகே.
அவன் எனக்கு வற்புறுத்தி காசு கொடுத்தது எல்லாமே அதுல இருக்கும்.
ம்
ஸ்கிரீன்ஷாட்டு அதை எப்போ வேணாலும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசு பிரச்சனை கொஞ்சம் இங்கே ஓடிட்டு இருக்குது. எனக்கு வந்து உதவி பண்ணுறேன், நீங்கள் இப்படி இருக்கிறது பார்க்கும்போது என்னோட குடும்ப கஷ்டம்னு நேத்து அன்னைக்கு நான் ஒரு வாரத்தை சொல்லும் போது நீ இறங்கி போனே இல்லை, அம்மா இல்லைன்னு சொன்ன உடனே நீ இறங்கி போனேன். என்னோட குடும்ப கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் சொன்னேன்.
ம் ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே அணிலுக்கிட்ட சண்டை போட்டுட்டு சரியா வேலைக்கு போகல.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
எனக்கு வெறியா தான் இருக்குது. நாட்டன் போட்டு குப்புறேன்.
ஏ சரி பரவாயில்ல, சரி எது சந்தோஷம் தான். சரி என் நம்பர் வந்து உங்களை தவிர யாருக்கும் கொடுக்காதீங்க, அவ்வளவுதான்.
யாருக்கும் போ.
Very good sir. சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சுட்டு சொல்றாங்க. நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது. எல்லாரும் எதிர்பார்க்கறதை நான் செய்ய மாட்டேன். நான் செய்ய போறது என்னன்னு யாரும் எதிர்பார்க்க விடவும் மாட்டேன்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்க.